Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு Onam special recipe பண்ண போகிறோங்க. கேரளாவோட ஸ்பெஷல் ரெசிபியான இஞ்சி புளி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 100 கிராம் இஞ்சி எடுத்துருக்குறேங்க. அதை தண்ணியில் ஊற வச்சு நல்லா மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இஞ்சியோட தோலை நீக்கிட்டு துருவி எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேங்க. இது ஊறிட்டுருக்கட்டும். இஞ்சி புளி ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய். 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு வெந்தயம் தாளிச்சுக்கிறேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 to 15 ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டே இருக்கட்டுங்க. இதோட இஞ்சி துருவி வச்சிருக்கிறதையும் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சுக்கிட்டு வதக்கிக்கோங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகிடுங்க. ஊற்றிருந்த எண்ணெயில் இஞ்சி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு இஞ்சி வெந்துடணும், நல்லா ப்ரௌன் கலராக. இதில் கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. மிளகாய்த்தூள் பச்சை வாடெல்லாம் போகட்டும். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஒரு 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா குக் ஆகட்டுங்க. நல்லா குக்கான பிறகு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருந்தோட வெல்லத்தோட அளவு வந்து 50 கிராம் இருக்குங்க.
எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சைடில் எல்லாம் நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்போ இறக்கிடலாம். கேரளாவோட ஸ்பெஷல் ரெசிபியான இஞ்சி புளி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இஞ்சி கம்மியான விலையில் கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா சைட் டிஷ்ஷாக இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.